நீர் நல்லவர், நீர் வல்லவர். யாத்திராகமம் 34வது அதிகாரம் 5வது வசனம். நம்ம கர்த்தர் யார், எவ்வளவு பெரியவர், அதை நாம் ஆராதிக்கணும். ஆராதனை என்றால் என்ன தெரியுமா? ஆராதனை என்றால், wow God, you are so big, you are so powerful, you are mighty, you are good and you are holy. ஆண்டவர் நல்லவர், வல்லவர், பரிசுத்தர், வல்லமை உடையவர், பாதுகாக்கிறவர். அவர்தான் தன்னுடைய ஜனத்தை இம்மட்டும் நடத்துகிற நீர் யார்? ஆராதனை என்பது என்ன தெரியுமா? ஆராதனை என்பது it's not music. Worship is not music. Worship is not singing. Maybe worship and singing are the tools for worshiping the Lord. But the worship is adoring God. Hallelujah. கர்த்தர் யார்? அதை தான் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். தான் யார்? எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் ஆபிரகாமோடு மோசேயோடு பேசினாரோ, முதல்ல ஆண்டவர் he gives the revelation of who he is. அவர் யார் என்று மனிதன் அறிய வேண்டும், மனுஷன் அறிய வேண்டும், ஜனங்கள் அறிய வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்கள், ஆபிரகாம் அறிய வேண்டும், தேவன் யார் என்று அறிய வேண்டும். இங்கே பார்க்கிறோம், அதுல ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் 34 5வது வசனத்தில், கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். And the Lord descended in the cloud and stood with him there and proclaimed the name of the Lord. He proclaimed. Hallelujah. இது மனுஷன் சொல்லல, வேற எந்த தெய்வ தூதர்கள் சொல்லல. Hallelujah. தேவன் அங்கே the Lord descended in the cloud and stood with him there and proclaimed the name of the Lord. அங்கே அவர் நின்று he proclaimed, அவர் கூறினார். கர்த்தர் என்ன கூறினார்? கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தருடைய நாமம் என்ன? அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் அவனுக்கு முன்பதாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் and proclaim the Lord, the Lord. சொல்லுவோமா? நம்ம எல்லாரும் இந்த நேரத்துல என்ன சொன்னார் ஆண்டவர்? அன்றைக்கு சொன்னார், கர்த்தர் கர்த்தர். Hallelujah. It's a form of adoration. Hallelujah. It's a form of worship. Hallelujah. ஆண்டவர் யார்? அவர் தேவன், தேவனாக இருக்கிறார். கர்த்தர் என்றார் ஆளுகை செய்கிறார். கர்த்தர் என்றார் அவர் பூமியிலே அவர் ஆளுகை செய்கிறார். சகலத்தையும் உண்டாக்கினதான தேவன், வானத்தையும் பூமியும் ஒரு வார்த்தையின் வாயினால் வார்த்தையினாலே உண்டாக்கினதான தேவன் அவர் இன்றைக்கு ஆளுகை செய்கிறார். அன்றைக்கு அவர் ஆளுகை செய்தார் அல்ல, இன்றைக்கு அவர் ஆளுகை செய்கிறார். இன்றைக்கு நம் மத்தியிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, சபையிலே தேவன் ஆளுகை செய்கிறார். ஆகவே we are worshiping the Lord. Hallelujah. That's why அவர் என்றும் தூயர். Holy, holy, holy is the Lord God Almighty. கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். எப்படி பாருங்க, every word that the Lord proclaimed about God is superlative. அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. சூப்பர்லேட்டிவ்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அதற்கு மேல வார்த்தையே இல்லை விவரிக்கிறதுக்கு. ஹல்லேலூயா. தேவனுடைய மகத்துவத்தை அந்த வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தருடைய இரக்கத்தை விவரிக்கிறதுக்கு வேற வார்த்தையே இல்லை. தேவனே சொல்லிட்டார். இது மனுஷன் சொன்ன ஒரு விவரிப்பு அல்ல, மனுஷன் பார்த்து சொன்ன காரியம் அல்ல. கர்த்தரே நேரடியாக அந்த இடத்துல இறங்கி, அவர் கர்த்தர், அவர் கர்த்தர், அவர் இரக்கமுள்ள தேவன். ஹalleluya. Why are we worshiping him today? Because he is merciful. நம்ம மேல இரக்கமா இருந்திருக்கார். நம்ம அவரை தேடாமல் இருந்த போது, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்த போது, தேவனை விட்டு தூரமாக இருந்த போது, அவருடைய வழிகளை அறியாமல் இருந்த பொழுது தேவன் நம்ம மேல் இரக்கமாய் இருந்திருக்கிறார். அவருடைய இரக்கத்துக்கு முடிவில்லை. ஹalleluya. ஆகவே காலையிலே, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே, இந்த ஓய்வு நாளிலே நம்ம வரும் பொழுது கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி, ஹalleluya, தாழ்த்தி நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தர் கர்த்தர் என்று சொல்லி, கர்த்தாவே நீர் இரக்கமுள்ள தேவன். வாய்களை திறந்து நம்ம எல்லாரும் சொல்ல போறோம், கர்த்தாவே நீர் இரக்கமுள்ள தேவன். God, you are merciful and gracious. கிருபை நிறைந்தவர் ஆண்டவரே. லாங் சஃபரிங், நீர் நீடிய சாந்தமுடையவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களிடத்திலே நீடிய சாந்தமுள்ளவராய் இருந்திருக்கிறீர். ஆகவே தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். நிற்கதும் நிற்பூலம் ஆகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம மேல கம்பேஷனட்டா தேவன் இரக்கமாய் இருந்திருக்கிறார். மகா தயை உடையதான தேவன். ஹalleluya. Long suffering and abundant in goodness and truth. மகா தயை என்றால் abundant in goodness. Hallelujah. Who is our God? Abundant in goodness and சத்தியமுள்ளதான தேவன். அவர் முழுவதும் அவரிடத்துல பொய் என்பது கிடையாது. அவரில் இருள் இல்லை. சகலம். நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு தேவனை நம்ம பார்க்கும்போது இப்படிப்பட்டதான தேவன், பரிசுத்தத்திலே அவரை விட அதிகம் இல்லை, இரக்கமும் இருக்கிறது, மகாதயை உள்ளதான தேவன், நீடிய சாந்தம் உள்ளதான தேவன், சகலமும் இப்படிப்பட்டதான ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால நம்ம ஆண்டவரை பார்க்கும்போது, ஆராதிக்கும் போது, wow, hallelujah. The wow should come from within you. Hallelujah. உங்களுக்குள்ள இருந்து அந்த ஆச்சரியமான வார்த்தை, ஆண்டவரே நீர் இவ்வளவு பெரியவராய் இருக்கிறீரே, இவ்வளவு பெரியவராய் இருந்தும் எங்களை நீர் நினைத்து மனுஷனுக்காக உம்மையே நீர் தந்தீரே. இந்த அன்பை விட ஒரு பெரிய அன்பு இந்த பூமியில் இல்லை. That is the true worship. Hallelujah. ஆகவே உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். அன்பினால கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். Not out of fear, கம்பல்ஷனால அல்ல. ஓ ஆண்டவர் தண்டிச்சிருவாரோ அந்த பயத்தினால ஆண்டவரை தொழுது கொள்வதில்லை. தொழுது கொள்வது ஆராதனை கிடையாது. ஆராதனை என்றால் என்ன தெரியுமா? அவர் யார் என்று அறிந்திருக்க வேண்டும். This is what God wanted men to know. God does not want men to worship him in fear. பயந்து, அதாவது ஆண்டவர் அடிச்சிருவார் என்ற பயம். நானா தேவனுக்கு பயப்படுற பயத்தை பற்றி நான் பேசவில்லை. மனுஷனை தேவன் அடிச்சிருவாரோன்ற பயத்துல நம்ம தேவனை தேடக்கூடாது. கர்த்தர் மேல் வைத்த அன்பு, ஆண்டவரே இவ்வளவு பெரியவராக இருக்கிறீர் ஆண்டவரே, இவ்வளவு பெரிய தேவனை நான் சொந்த தெய்வமாக கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, இது எனக்கு கிடைத்த பாக்கியம் ஆண்டவரே. வாவ் லார்ட், உம்மை ஆராதிப்பது this is my Privilege, Lord. This is my privilege this morning. இது எனக்கு கிடைத்ததான ஒரு பாக்கியம் ஆண்டவரே. என் வாயினாலே உம்மை துதிப்பது இது எனக்கு கிடைத்த பாக்கியம். அந்த சம்பவத்தை பார்த்த உடனே 8வது வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. மோசே தீவிரமாய் தரை முட்டும் குனிந்து பணிந்து கொண்டு. இந்த மாதிரி ஒரு சத்தத்தையும் அந்த ஆண்டவருடைய குணங்களையும் தேவன் யார் என்று விவரிக்கிறதையும் மோசே கேட்ட உடனே அதுக்கு மேல அவரால் அங்க என்ன பண்ண முடியல, நிக்க முடியல. அவரை யாரும் சொல்லல, அவரே என்ன பண்ணிட்டாரு? He bowed down. Moses made haste. தீவிரமாய் உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு கர்த்தர் சமூகத்தில். அதுக்கு மேல அவர் அங்கே நிக்க முடியல. Made haste and bowed down his head toward the earth and worshipped. Hallelujah. அவர் கீழே பணிந்து குனிந்து பணிந்து கொண்டு கர்த்தரை அவர் தொழுது கொண்டார். This is the true form of worship. Hallelujah. இதுதான் உண்மையான ஆராதனை. உண்மையான ஆராதனை என்பது இருதயத்திலிருந்து நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே நீர் இவ்வளவு பெரியவர், எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனை நாம் பெரியவர் பெரியவர் பெரியவர், அவருடைய குணங்களை நாம் அறிய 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 நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம்? நாம் நம்முடைய தொழுது கொள்ளுதல் ஆராதனையானது அதிகமாக அதிகமாக அதிகமாகும். தேவனை ஆராதிப்பது அதிகமாகும். The worship that comes, rises from within us will increase. Hallelujah. The more you know about God, the more you know about His power, the more you know about His holiness, the more you know about His gracious nature, the more you know about His abundant mercy and abundant, abundant goodness. அவரை அறிய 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 நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே நீர் இவ்வளவு பெரியவராக இருக்கிறீரே, ஆண்டவரே நீர் எவ்வளவு பெரியவர், அப்ப என்னுடைய வாழ்விலே இருக்கிற நான் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இவைகளெல்லாம் நீர் எடுத்து போட்டபடியால் நன்றி ஆண்டவரே. ஆராதனை விசுவாசத்தோடு கூட ஆராதிப்போம். ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? With faith, in faith, who he is என்று நம்ம அறிந்தோமானால் நமக்கு விசுவாசம் நமக்குள்ளாக துவங்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவனை நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு சொல்லுவோமா? அவர் கர்த்தர், அவர் கர்த்தர். சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? அன்றைக்கு தேவன் மோசேக்கு வெளிப்படுத்தின அந்த வெளிப்பாட்டை இன்றைக்கு வாயினாலே நம்ம அறிக்கை செய்து தேவன் யார் என்று நம்ம சொல்லுவோமா? அவர் கர்த்தர், அவர் கர்த்தர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, அவர் கர்த்தர், கர்த்தர். இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். ஹல்லேலூயா. மகாதயை, சத்தியமுள்ள தேவன், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் உடைய தேவனாக தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் பணிந்து கொள்கிறோம். தான் மோசேயை போல இந்த காலை வேளையில நம்ம ஆண்டவருக்கு சொல்லுவோம், ஆண்டவரே மோசே தீவிரமாக he made haste and worshipped him. Hallelujah. He bowed down towards earth. அவன் தீவிரமாக பூமியை பார்க்கும்படி அவன் குனிந்தான். வானத்தை பார்க்கும்படி தலையை தூக்கல, பூமியை பார்க்கும்படி குனிந்து அவன் பணிந்து கொண்டு கர்த்தரை அவன் தொழுது கொண்டார். ஹல்லேலூயா.
கர்த்தரை தொழுது கொண்டார். கர்த்தர் என்ன மாதிரி ஒரு பிரசன்ஸ் அந்த இடத்துல இருந்திருக்கும் நான் சற்று சிந்தித்து பாருங்க. கர்த்தரே அந்த இடத்துல இறங்கி அவர் பேசி இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் இப்படிப்பட்ட தேவனை, இப்படிப்பட்டதான தேவனை நாம் இந்த காலை வேளையில ஆராதிக்கிறோம். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் எடுத்து போட முடியாத பிரச்சனை இல்லை. அவரால் மாற்ற முடியாத சூழ்நிலைகள் இல்லை. எல்லாவற்றையும் அவரால் செய்ய முடியும். ஹல்லேலூயா. எல்லாம் மாறப்போகுது. சொல்லுங்க, எல்லாம் மாறப்போகுது. வாயை திறந்து சொல்லுவோமா? இப்படிப்பட்ட தேவனை நான் தொழுது கொள்கிறபடினால் என் வாழ்க்கையில் இருக்கிறதான எதிர்மறையாக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகுது. ஹல்லேலூயா. மாறி விட்டது. சிலருடைய வாழ்க்கையில மாறி விட்டது. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில இந்த ப்ராசஸ் மாறிக்கொண்டே இருக்குது. நம்ம இடம் கொடுக்க இடம் கொடுக்க, தேவ வார்த்தைக்கு நம்ம இடம் கொடுக்க, நமக்குள்ளாக தேவ வார்த்தை செல்ல நம்ம இடம் கொடுக்க இடம் கொடுக்க, அந்த தேவ வார்த்தையானது உள்ளே போய் ஒரு நாள் வெறுமையா திரும்பி வராத. அந்த வார்த்தையானது தான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரோடும் உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு உங்களுக்கு தேவையான நல்வார்த்தை இந்த நாளிலே கொடுத்து அந்த வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். இந்த ஆராதனையில் அவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.